வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு தோல் உரிக்கப்பட்ட தருணம். என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குத்து குத்து ஊமை குத்து குத்துறாங்க ஒரு பக்கம். யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதத்தோட பாட்டி. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ம விஜய் ஒரு பக்கம் சொத்தெல்லாம் பிடிங்கிட்டு அந்த வீட்டை விட்டு துரத்தி அனுப்பிச்சிட்டேன். இப்போ மல்லியை கொல்றதுக்கு வேற பாக்குறியா, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி, எதுக்குடி இந்த மாதிரி பண்ற, நான் ஏதோ கொஞ்சம் கோவம் வச்சுன்னு சரி என் பேத்தியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அந்த மல்லி குறுக்க வந்துட்டாலேன்னு சொல்லிட்டு மல்லி மேல கொஞ்சம் கோவம் இருந்துச்சு. ஆனா நீ இருந்துன்னு சொத்தை புடிங்கின்னு மல்லியை விட்ட விட்ட துரத்திட்டு விஜய அனாத மாதிரி நிக்க வச்சிருக்கேன், நீ எல்லாம் ஒரு கூட பிறந்த அக்காவாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே ஏ அப்படிதானே பண்ணுவேன் கிளவி, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே கையை பிடிச்சி தலைமுடியை பிடிச்சி இப்படி இழுத்து வச்சு அடுக்கு குக்குன்னு நாலு குத்து குத்துறாங்க. உடனே வயிற்று வேன்னு வராங்க நம்ம ராஜேஸ்வரி. உடனே பார்க்கணும் அப்படியே கண்ணை முழிச்சு நான் எங்க இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. என்ன ராஜேஸ்வரி வாங்கின அடி பத்தலையா, இன்னும் ரெண்டு வேணுமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு ஒரே சிரிப்பு அடக்கமுள்ள ஒரு பக்கம். உடனே அந்த பாட்டி தானே ஓட உனக்காகலாம் அடிக்கல, என்னோட பேரனுக்காக தான் அடித்தேன், என் பேரனாவே கஷ்டப்படுத்துறாளாக இவ்வளோ சும்மா விட மாட்டேன், அந்த சொத்து எல்லாமே திரும்ப உங்ககிட்ட வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சரி வாங்க போகலாம், எங்கே இருக்கீங்க வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுன்னு அவங்க கூட்டின்னு போகிறாங்க. போயிட்டு நம்ம விஜயும் பார்க்குறாரு. உடனே வாங்க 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 எப்போ வந்தீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்க்கணுமே இப்போதான் எதுவும் பிரச்சனையெல்லாம் இல்லை இல்லை சந்தோஷமா இருக்கிறீல்ல, எதனா காசு கீசு தேவைடா அந்த பாட்டி இருக்குண்டா வந்து கேளு, உன் பாட்டு கூச்சப்பட்டுன்னு அப்படியே ஓம கூசம் நாட்ட அப்பா மாதிரி இப்போ இருந்துருப்பாரு. அப்போ ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு ஆத்திரத்தில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடந்து போச்சு. அதுக்குன்னு எல்லா நியாயமும் இப்படியே இருக்க முடியுமா சொல்லு பார்க்கலாம். நமக்கு எல்லாமே நம்ம சொந்தடா, நம்மளுக்கு தான் ஒன்றுக்குள்ள ஒன்று இருந்து நாம தான் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி போய் ஆகணும். உன் அக்காலா அவளை மாதிரி ஆளுகெல்லாம் இருந்தால் உலகத்தவே ரெண்டாக பொழந்து போட்டு அப்படியே சும்மா வாயில போட்டுன்னு போயிடுவாடா. அந்த மாதிரி அவ அவளை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைடா, விட்டு தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு தள்ளிடுறாங்க. என்னடா இது நம்ம ராஜேஸ்வரின்னு அவ்வளோ கேவலமாக போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க பண்ணுறது, ராஜேஸ்வரி கொஞ்சம் நெஞ்சு வேலையை செஞ்சுருக்காங்க. இந்த பக்கம் போனால் திருட்டு, அந்த பக்கம் போனால் துரோகம், இந்த பக்கம் போனால் கொலை கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரிக்கு கொஞ்சங்கன்னா மனசாட்சி இந்த ஈவு இறக்கம் ஆஹ் அதெல்லாம் என் டிக்ஷனரியிலே இல்லை, அதெல்லாம் எப்போவே நான் எரேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நம்ம ராஜேஸ்வரி. அப்படிப்பட்ட கேடுகெட்ட கேரக்டர் தான் ராஜேஸ்வரி. அதனால அவங்கள பற்றி பேசி சிம்பிளுக்கு பிலாப்பி அப்படி தான் நம்ம சொல்லி ஆகணும். அதே சமயத்தில் ஒரு பக்கம் விஜய் இருந்துன்னு வர விஜய் இருந்துன்னு சரி வாங்க அவங்கள பற்றி என்னத்துக்கு பேசினேன் வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி பாட்டின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அவங்க வெண்பாவுக்காக நிறைய வாங்கிட்டு வந்துருக்காங்க. கேக்கு, ஜாங்கிரி, ஸ்வீட்டு, ஸ்பெஷல் ஸ்வீட்டு, சிப்ஸு, காராசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் சந்தோஷம் இன்னைக்கு அப்படியே சும்மா நிறைய ஐட்டம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க ஒரு பக்கம். அதை பார்த்து நம்ம விஜய்க்கு அப்படியே மனசெல்லாம் வலிக்குது. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம பொண்ணு எதுவுமே சாப்பிட முடியாத அளவுக்கு நான் இப்போ தள்ளப்பட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க பண்ணுறது, நீங்கள் இப்படி யோசிக்கிறீங்க, சாப்பாடு இருக்கான ஸ்நாக்ஸ் இல்லைன்னு. பல இடத்துல பல குடும்பத்தில் சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அந்த மாதிரி அளவு நிலமையில தள்ளப்பட்டு இருக்காங்க. நிறைய தவளை நிறைய தவளை போர் நடந்துன்னு இருக்கு. அங்கெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க, கை குழந்தை, அம்மா அப்பா இல்லாமல் தவிச்சுன்னு இருக்காங்க தனித்தனியாக. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையெல்லாம் எவ்வளவோ மேலுன்னு தான் தோணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நிறைய கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அந்த அதிலேருந்து மீண்டு வரதுக்குள்ள அவங்க வாழ்க்கையே ஒரு பக்கம் போயிடும். நம்ம வீட்டில் என்ன ஒருத்தர் இல்லைனாவே நமக்கு அப்படியே சும்மா கண்ணில் ரத்த கண்ணீர் வரும், இது போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் அங்கே எப்படி எப்படியோ இருக்காங்க ஒரு பக்கம். அந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது தான் எல்லாரோட கஷ்டம் வலி எல்லாமே புரிய வரும். அதை பார்த்து நாம ஒரு பக்கம் தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு நம்ம வழியை நம்ம கரெக்டாக தேர்ந்தெடுத்துக்கணுங்க. சரி பரவாயில்ல, அது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாட்டி இந்த மாதிரி டெய்லி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஊண்டா தங்கம், உனக்காக நான் டெய்லி வரேன், எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது கேட்கும்போது ஐயோ ஜாலி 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 அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஒரு பக்கம் குடுகுடுன்னு ஓடி போய் படிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து படிச்சுன்னு இருக்காங்க. அதே சமயத்தில் ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் கூட்டம் வராங்க. பாட்டி நீ நம்ம வீட்டுக்கு வந்தது வந்ததோட மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி அம்மாவே அடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம், உங்களை யார் அடிக்க சொன்னது, உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்னை ஏமாற்றி இந்த வீட்டில் ஒரு அடிமையாக வச்சுன்னு இருக்கா, அது உனக்கு தெரியல, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி வரையாடி இங்கே வா, நல்லா சூடாக காய வச்சு வைக்கிறவன், அப்போதான் உனக்கு புத்தி வரும். யாரை போய் நம்பினு யார் கூட கை கொத்துன்னு இருக்கா, அவளாம் விஷண்டி விஷம், எந்த நேரத்தில் எப்படி கக்குவான்னு சொல்லிட்டு தெரியாது, கக்குன்னு அடுத்த செகண்டே போயிடுவேன் ஜாக்கிரதை, யாருக்கிட்ட எந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஃபர்ஸ்ட் கற்றுக்கோ ரஞ்சிதம். தேவையில்லாமல் இவ கூட இருக்கிற வேலை வச்சுக்காத, அவளுக்கு காரியம் ஆறு வரையும் நீ காரியவாதி, காரியம் முடிஞ்சு கேவலவாது ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்கு, என்னடா இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம ராஜேஸ்வரி கண்டிப்பாக பண்ணுவாங்க. ராஜேஸ்வரியை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா ராஜேஸ்வரி சரியான கேவலவாதிங்க, கேவலவாதி கேவலவாதி கேவலமான கேவலவாதி. அதனால அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, வார்த்தை ஒன்று தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டுக்கடா பாடலாம் அவங்கள வச்சுன்னா. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மட்டமானவங்க கேவலமானவங்க அவங்க. சரி அவங்க ஒரு பக்கம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவரு பசு வரணும் டப்பு தரணும் அதுக்கு இவன் தான் பிறந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன வேலை என்ன எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி கம்பெனியில் தான் ஐடி ஒர்க்கு தான் உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணி ரெஃபர் பண்ணி வர வச்சிருக்கேன், நீங்கள் எப்படியாவது போயிட்டாங்க செலக்ட் ஆனால் மட்டும் போதும், உங்களோட ஃபுல் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல் எஃபெக்டை மட்டும் போடுங்க, மற்றபடி எல்லாமே அந்த கடவுள் உங்களுக்கு தந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன். இந்த கைமாருக்கு நான் என்ன பண்ணுவேனே தெரியல அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எட்டு பட்ட வேணாம், நல்லபடியாக அங்கே போயிட்டு நல்லபடியாக சம்பாரிச்சு நல்லபடியாக இருந்தால் அது மட்டும் போதும் சார் எனக்கு. ஏன்னா நீங்கள் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கீங்க எவ்வளவோ பேருக்கு, ஆனால் உங்களோட நிலைமை இப்படி ஆகும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. நடக்கக்கூடாது நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இதை நடக்காமல் எப்படி பார்த்துக்கலாம், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம தீவிரமாக யோசிச்சாகணும். அடுத்தடுத்தபடியாக நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போய் ஆகணும். அதை தான் நம்ம பார்த்தாகணும். அதை விட்டு இதவே நம்ம பார்த்துட்டு இருந்தாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. போனது போச்சு, ஆனது ஆச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து திங்க் பண்ண போனால் மட்டும்தான் நம்ம பாதையில் பாதை வந்துனே இருக்கும். இல்லைன்னா பாதை பாதையிலே முடிஞ்சுட்டு எங்கே போகிறது என்ன பண்ணுறது, இப்படி போகலாமா இப்படி போகலாமா இல்லை இப்படி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் இருக்கணும். அதனால் அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டு, ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.